என்னுடைய கணிப்புப்படி இந்த போயர் சமுதாய மக்கள் தமிழ்நாட்டில் இருபத்தஞ்சு லட்சத்துக்கு மேற்பட்டு இருக்கிறாங்கன்னு என்னுடைய கணிப்பு. கடந்த ஒரு வருஷமாக இந்த போயர் சமுதாயத்து சம்பந்தப்பட்ட பல தலைவர்கள் என்னை சந்தித்தே இருக்கின்றார்கள். நிறைய விஷயங்கள் சொல்லிகிட்டே இருக்கிறாங்க. ஆனாலும் யாருக்கு ஒரு தலைவருக்கு ஒரு தலைவருக்கு ஒற்றுமை இல்லை. அவங்களுக்குள்ளேயே சண்டை போடுறது, சமுதாயம் ஒட்டுமொத்தமாக கொண்டு போகக்கூடிய சூழ்நிலை எவ்வளோ பெரிய சமுதாயத்தில் இல்லை. அதே மாதிரி போயர் சமுதாயம் பல வகைகளில் இருக்கிறாங்க. பிசி இருக்கிறாங்க, எம்பிசி இருக்காங்க, டீநோட்டிஃபைட் ட்ரைப்ஸ்னு இருக்கிறாங்க. சில ஆட்கள் வந்து பண்டா, இன்னொரு பேர் என்ன,
கொ- கொட்டா வண்டி.
வண்டி, இந்த மாதிரி ஷெட்யூல் காஸ்ட் கம்யூனிட்டிஸ்லேயும் இருக்கிறாங்க. ஆனாலும் இவங்களுக்கு ஒன்றாக சேரக்கூடிய ஒரு வலிமையான ஒரு தலைமை போயர் சமுதாய மக்கள் இடத்துல நான் பார்க்கல. எவ்வளவோ சொல்லி பார்க்குறேன், நீங்கள் எல்லாருமே சண்டை போட்டுக்க வேண்டாம், நீ எல்லாருமே யாருக்காக வேலை செய்கிறீங்க, ரொம்ப கஷ்டப்பட்டுட்டே இருக்கிற சமுதாயம் போயர் சமுதாயம். என்னுடைய கணிப்பில் தெலுங்கு சமுதாயங்களில் ரொம்ப கஷ்டப்பட்டு பல பல விதமான வேலைகள் செஞ்சு, கட்டட தொழில், மற்ற தொழில், விவசாயம், அரசாங்கத்தில் கொஞ்சம் பேர் தான் இருக்கிறாங்க. நான் முப்பத்தஞ்சு வருஷமாக தமிழ்நாட்டில் பல கலெக்டர், டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர், அதே மாதிரி கமிஷனர்ஸ், சப் கலெக்டர், இந்த மாதிரி நிறைய. ஆனால் போயர் மக்கள் நான் சந்தித்தது கொஞ்சம் பேர் தான், ரெண்டு மூணு பேர் தான் பார்த்துருப்பேன். ஒரு ஐஏஎஸ், ஒரு கலெக்டராகவோ, ஒரு எஸ்பியாவோ, டிஎஸ்பியாவோ, இப்போ ஃபார்ச்சுனேட்லி தம்பி இங்கே எஸ்ஐ இருக்கார். கொஞ்சம் பேர் தான் இருக்காங்க. போலீஸில் போலீஸில் கொஞ்சம் பேர் இருக்கிறாங்க, போலீஸில் கொஞ்சம் பேர் இருக்காங்க. போலீஸ் துறையில் போலீஸ் கான்ஸ்டேபிள்ஸாக கொஞ்சம் பேர் இருக்காங்க. ஏன்னா நம்ம உயரமாக இருப்போம், பலமாக இருப்போம், பார்க்குறதுக்கு அழகாகவும் இருப்போம். உயர் சமுதாய மக்கள் பிரிட்டிஷ்காரனே எழுதியிருக்கான், தெலுங்கு சமுதாயத்தில் ரொம்ப அழகான ஒரு சமுதாயம் போயர் சமுதாயம். நல்லா ஸ்ட்ரைட்டாக இருப்பாங்க, நல்லா உயரமாக இருப்பாங்க, நல்ல ஃபீச்சர்ஸ் நல்லா இருக்கும். ஆர்மி போலீஸுக்கு தகுந்த ஆட்கள் போயர் சமுதாயம்னு சொல்லி அவன் பிரிட்டிஷ்காரனே சொல்லிவிட்டான். ஆனால் நம்ம செய்கிற தொழில் என்னென்றால் கட்டட தொழிலில் தான் நம்ம அப்படியே லிமிட் ஆகிட்டோம். சார், அந்த கட்டட தொழிலாவது அதில் நமக்கு கிடைக்கக்கூடிய சலுகைகள் நமக்கு கிடைக்குதா?
இல்லை, எந்த விதமான அரசியல் சதுப்பாயங்கள் இது இல்லை. ஒரு வார்டு மெம்பராகவோ பஞ்சாயத்து மெம்பராகவோ எம்எல்ஏவோ இத்தனை பேர் இருக்கிறாங்க. போயர் சமுதாயத்தில் ஒருத்தர் கூட எம்எல்ஏ கிடையாது. காரணம், அதே இருபத்தஞ்சி லட்சம் பேர் இருக்கிற சில சமுதாயங்களில் பத்து பேர் அஞ்சு பேர் மினிஸ்டர்ஸ் அப்படி இருக்கிறாங்க. கர்நாடகாவில் ரெண்டு மூணு எம்எல்ஏஸ் இருக்காங்க, மிஞ்சி போனால் அஞ்சாறு பேர் இருக்கிறாங்க. காரணம் என்னென்னா, பெங்களூரில் இந்த கட்டட தொழில் இந்த கான்ட்ராக்ட் ஒர்க் ரொம்ப பெருசாக வந்ததுனால அவங்களுக்கு கொஞ்சம் பணம் கிடச்சிருக்கு. சமுதாயத்தில் சில பார்ட்டிஸில் சேர்னாங்க, கொஞ்சம் கான்ட்ராக்ட்ஸ் பண்ணாங்க. அப்படியே டெவலப் ஆனதுனால அவங்களுக்கு, அதாவது பொருளாதாரத்தில் அவங்க மேலே வந்ததுனால தான் அவங்களுக்கு எம்எல்ஏ சீட்டு கொடுத்தாங்க தவிர போயர் மக்களுக்கு கொடுக்கணும்னு இல்லை. இப்போ நம்ம என்ன பண்ணணும்? பொருளாதார ரீதியிலேயே மேலே போகணும். பொருளாதார ரீதியில் போகணுன்னா சில சலு சதுப்பாயங்களை அரசு பண்ணி கொடுக்கணும். போயர் சமுதாயம் பற்றி எந்த அரசும், நான் என்ன எனக்கு தெரிஞ்ச முப்பத்தஞ்சு வருஷம் சர்வீஸில் எந்த அரசும் கவலைப்பட்டதே கிடையாது. அந்த மாதிரி ஒரு சமுதாயம் பற்றி சிந்தனையே கிடையாது. காரணம் என்னென்னா, இவங்க ஆர்ப்பாட்டம் போடுறான், கலெக்டர் ஆஃபீஸ்கிட்ட போகிறாங்க, ஏதோ ஒன்று சொல்லிடுறாங்க, உடனே போயிடுறாங்க, அங்கே இங்கே வசூல் பண்ணிடுறாங்க, சத்தம் போட்டுக்கிறாங்க. சாயங்காலத்துக்குள்ளே அந்த சேர்றவங்களுக்கு கூட பெரிய சண்டை நடக்குது. ஒரு ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்துடுறாங்க காலையில், சாயங்காலத்துக்குள்ளே சண்டை போட்டுக்கிறான், அடிச்சுக்குவாங்க, அதோட முடிச்சிடுவாங்க. காலையில் மறுபடியும் ஃப்ரெண்ட்ஸ் ஆயிடுறாங்க. அது குடிப்பழக்கம் அதிகமாக நம்ம சமுதாயங்களை நம்ம பார்க்குறோம். இதெல்லாம் எப்படி மாறும், எப்படி